ஹாய், வணக்கம். நாங்கள் ராழி சிஸ்டர்ஸ். நம்மளோட சேனலில் நிறைய யூஸ்ஃபுல் டிப்ஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம். அதை நிறைய பேர் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறீங்க. உண்மையாகவே ரொம்ப நன்றி. இப்போ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஷேக்காய் டிப்ஸ் போட்டிருந்தப்ப நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் எப்படி கலெக்ட் பண்ணுறீங்க, என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட்டு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சேல் பண்ணுறீங்களா, எங்களுக்கும் ப்ரிப்பேர் பண்ணி தரீங்களா, இது மாதிரி நிறைய கொஷின்ஸ் கேட்டு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணியிருந்தோம். லிஸ்ட்டு கேட்டிருந்தவங்களுக்கும் டிஎம் பண்ணியிருந்தோம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓனாக ப்ரிப்பேர் பண்ணி நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். உண்மையாகவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது நாங்கள் பர்சனலாக வீட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. ஆன்லைன்லலாம் யாருக்கும் நாங்கள் சேல் பண்ணலை. இங்கே பக்கத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும் கேட்குறவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருந்தோம். நீங்கள் வேணுன்றவங்க சொல்லுங்கள். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம். ப்ரைஸ் டீட்டெயிலும் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன்.
அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அவுரி நேச்சுரலாகவே முடிக்கு கருமை தரக்கூடிய அவுரி, கரிசலாங்கண்ணி, முடி வளர்ச்சி தூண்டக்கூடிய முடக்கத்தான் கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, வேப்பிலை, துளசி, இது இல்லாமல் ஆவாரம் பூ, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, வெந்தயம், வசம்பு, குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கு, பேன் பொடுகு இல்லாமல் இருக்கிறதுக்கு எலுமிச்சைத்தோல், ஆரஞ்சு தோல், சின்ன வெங்காயத்தோல், கருவேப்பிலை, கொய்யா இலை, முருங்கை இலை, முழு நெல்லிக்காய், இது மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணி தான் இந்த ஷேக்காய் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம். நீங்களும் வீட்டில் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வீட்டில் ஓனாக ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். வேணுன்றவங்க டீட்டெயில்ஸ் கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இப்போதைக்கு இது லோக்கலில் மட்டும் தான் சேல் பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் ஆன்லைனில் பண்ணதில்லை. தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம். இதில் யூஸ் பண்ணியிருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ரொம்ப ரேர் தான். ஆனால் வந்து முடி நேச்சுரலாக கருமையாக இருக்கிறதுக்கு, முடி வளர்ச்சி தூண்டக்கூடியது, உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கோம். உண்மையாகவே இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது பர்சனலாக நாங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிட்டு இருந்தது எங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்தது. அதுக்கப்புறம் தான் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சேல் பண்ணோம். டிப்ஸாக போட்டிருந்தப்பையும் இதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. உண்மையாகவே நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தாங்க. யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம ஷாம்பு யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா முடி வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும், ஹார்டாக இருக்கும், கலர் லைட்டாக சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும். இந்த பிரச்சனை எதுவுமே நம்ம ஷேக்காக யூஸ் பண்ணும்போது இருக்காது. முடி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே போல் அந்த கலர் நேச்சுரல் கருமை அப்படியே இருக்கும். ஷேக்கை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நுரையெல்லாம் வராது. ஷாம்பில் வர மாதிரி நுரை எல்லாமே வராது. நம்ம ஹார்டாக கசக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ஒன் டைம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது வந்து பழகிரும். ஷேக்காய் வந்து சாதம் வடித்த தண்ணி இருக்குல்ல, அது சூடாக இருக்கும் போதே ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணாலே போதும். அந்த பச்சை பயிறு, கடலைப்பருப்பு, வெந்தயம் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். சூடாக இருக்கிறதுல இந்த ஷேக்காய் ஆட் பண்ணும்போது லைட்டாக வெந்து வரும். அது மாவு பதமாக வெந்து வரும். பேஸ்ட்டும் கொஞ்சம் நிறையவே இருக்கும். நம்ம 2 ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருப்போம். ஆனால் அந்த ஷேக்காய் பேஸ்ட் வந்து நிறையவே இருக்கும். இதை நீங்கள் வந்து ஏர் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். குளிக்கிறதுக்கு 1/2 அன் ஹவர் முன்னாடி முடி ஃபுல்லாக தடவிட்டு ஊற வச்சு அப்படியே லைட்டாக தண்ணி தெளித்து கசக்குனாலே போதும். இல்லை நீங்கள் ஷாம்பு மாதிரி குளிக்கும் போது யூஸ் பண்ணிக்கிட்டாலும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வீட்டில் ஓனாக ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில் சொல்கிறேன். வேணுன்றவங்க வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் இருக்கும். Thank you.